அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு சில தினங்களில் வர இருக்கிறதுங்க. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விரத வழிபாடுகளை மக்கள் மேற்கொள்ள இப்போதுல இருந்தே ஆர்வம் காட்டி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் விநாயகர் பிறந்த கதை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அதற்கான காரணம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். விநாயகர் எப்படி பிறந்தார், அவருடைய வளர்ப்பு என்ன அப்படி இப்படின்னு எல்லா விஷயமும் நம்ம அறிந்திருந்தாலும் அதற்கான காரணங்கள் இதுவரைக்கும் யாரும் சொல்லப்படலை. அது நிறைய பேருக்கு பலருக்கும் தெரியாத ஒரு மர்மமாகவே இருக்கு. அதற்கான காரணம் என்ன, விநாயகருடைய பிறப்பினுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகரை பற்றி இன்னும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவலையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுவதும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் ஆர்ப்பரித்து பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் ஒன்றுதான் விநாயகர் சதுர்த்தி. குழந்தைகளின் விருப்பமான கடவுளாக கொண்டாடப்படும் விநாயகன் எவ்வாறு பிறந்தார் என்பதை பற்றிய கதையை திரைப்படங்கள்ல, குழந்தை பாடல்கள்ல பெரும்பாலானவங்க பார்த்திருப்பீங்க. புராண கதைகள்லையும் படித்திருப்பீங்க. விநாயகர் எப்படி பிறந்தார், விநாயகர் அவதரிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி மாதா மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி அன்று கொண்டாடுகிறோம். ஆனா ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி, அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தியாக விநாயகர் அவதரித்த தினத்தை கொண்டாடி வந்துட்டுருக்கோம். இந்த சதுர்த்தி நாள் அன்றுதான் பார்வதி தேவி தன்னுடைய உடல்ல இருந்த மஞ்சளை திரட்டி அதுல இருந்து தன்னுடைய மைந்தனாக விநாயகரை உருவாக்கி உயிர் கொடுத்தாரு. பார்வதி தேவி கைலாயத்துல யாருடைய தொந்தரவும் இல்லாம பூஜை செய்ய விரும்பினாங்க. கைலாயத்துல இருப்பதெல்லாம் ஈசனுடைய பாதுகாவலர்கள், ஈசனுடைய தொண்டர்களை தவிர தனக்கு என்று யாரும் இல்லையே என்ற எண்ணத்துல தன்னுடைய உடல்ல பூசியிருந்த மஞ்சள்ல இருந்த விநாயகரை உருவாக்கினார். விநாயகரை காவலுக்கு வைத்துவிட்டு பூஜையிலையும் ஈடுபட்டாங்க. பார்வதி தேவியை காண வந்த சிவபெருமானின் வாயிலாகவே விநாயகர் வந்து தடுத்து நிறுத்தினார். யார் அந்த சிறுவன் அப்படின்னு சிவபெருமானுக்கும் ஆச்சரியம் எழுந்தது. தன்னுடைய தாயை மட்டுமே அறிந்த விநாயகருக்கு சிவபெருமான் யார் என்றே தெரியல. பார்வதியை காண வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லவும் தன்னுடைய காதலை மீறி யாரும் தாயை காண முடியாது அப்படின்னு விநாயகர் சிவபெருமானுடன் வாக்குவாதம் செய்து உள்ளே செல்ல விடாம தடுத்து நிறுத்திவிட்டார். சிவபெருமானுக்கு நெற்றிகண் திறக்கும் அளவுக்கு கோபம் வந்து திரிசூலத்தால விநாயகரினுடைய தலையை துண்டித்தார். இதை அறிந்த பார்வதி தேவி எந்த தவறும் பாவமும் செய்யாத தன்னுடைய மகனை ஈசன் எவ்வாறு தண்டிக்க முடியும், தன்னுடைய கட்டளையைத்தான அவன் நிறைவேற்றி கொண்டிருந்தான் அப்படின்னு மகனை இழந்ததை தாங்க முடியாம கதறினாங்க. பார்வதி தேவியின் துக்கத்தை தாங்க முடியாம சிவபெருமானின் ஆணைப்படி சிவகணங்கள் யானையின் தலையை கொண்டு வந்தாங்க. அதை விநாயகரின் உடலோடு ஒட்டி மீண்டும் விநாயகருக்கு உயிர் கொடுத்தாங்க. விநாயகர் இவ்வாறு ஆனைமுகன் அப்படின்னு யானை தலையுடன் இருப்பதற்கு முக்கிய காரணமே சிவபெருமான் கஜமுகசுரன் அப்படின்ற ஒரு அசுரனுக்கு கொடுத்த வரம்தான். மனிதர்களால, விலங்குகளால, தெய்வர்களால மனிதர்கள் உருவாக்கிய எந்த ஆயுதத்தாலும் தனக்கு அழிவு வரக்கூடாது என்ற வரத்தை சிவபெருமான் கஜமுகனுக்கு வழங்கினார். இதை அடுத்து கஜமுகன் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். அசுரனின் அகம்பாவத்தை அடக்கத்தான் விநாயகர் அவதரித்தார். விநாயகருக்கு யானை தலை பொருத்தும் திருவிளையாடலை ஈசபெருமான் நடத்தியும் வைத்தாரு அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தி, கணேஷ் சதுர்த்தி அப்படின்னு பல பெயர்கள்ல இந்த பண்டிகை வந்து கொண்டாடப்படுதுங்க. மராட்டிய மாநிலத்துல பிள்ளையார் சதுர்த்தி வந்து விட்டாலே ஊரே திருவிழா கோலம் பூண்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். மராட்டிய மாநிலத்துல இருந்துதான் கணபதி வழிபாடு உலகெங்கும் பரவியது அப்படின்னா அது மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். முன்பெல்லாம் களிமண் பிள்ளையாரை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வணங்கி விட்டு அன்றே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிணற்றுல அதை கரைத்து விடுவது உண்டு. தற்போது மண் கணபதி சிலையை வாங்கி இந்த ஒரு பலகையில வைத்து வீட்டை சுத்தப்படுத்தி கோலமிட்டு செம்மண்ணால் அதனை சுற்றி கோலமிட்டு சிலைக்கு நேராக வாழை இலையை பரப்பி அதில் பச்சரிசி வைத்து குடைபிடித்து குத்து விளக்கேற்றி விரும்பிய வகைகளில் எண்ணெய், பால், பஞ்சாமிரதம், இளநீர், தயிர், சந்தனம், திரவிய பொடி போன்றவையை கொண்டு அவரவர் இஷ்டத்திற்கு ஏற்ப அபிஷேகம் செய்யலாம். கணபதி பூஜைக்கு தும்பை, எருக்கு, வில்வம், அருகம்புல், சங்கு மலர், செம்பருத்தி போன்றவை ஏற்றவையாகும். மோதகம், சுண்டல் வகைகள், அப்பம், அவல் பொறி போன்றவை முக்கிய நெய்வேத்திய பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். கணபதி குறும்புக்காரராக இருந்து துறவியருடன் பழகினார். தனது நகைச்சுவை ஆற்றலால சிலரிடம் தப்பி விடுவார். சிலர் அவரை தூணில் கட்டி வைத்தாங்க. அவரது உண்மை தோற்றம் தெரிந்த பிறகு அவருக்கு பூரணம் எனும் இனிப்பு மீது வேக வைத்த அரிசி மாவு வைத்து மூடிய மோதகம் எனும் கொழுக்கட்டையை அளித்தாங்க.
காலப்போக்கில் கணபதிக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் இதுல இருந்து ஆரம்பமாகி விட்டது அப்படின்னு சொல்றாங்க. வெண்மையான மூளையினுள் அறிவு பூரணமாக இருப்பதற்கு ஒப்பாகவே கொழுக்கட்டை உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காசி மன்னர் அரண்மனையில நடைபெற்ற விழாவில் தம்பதியரை வாழ்த்திட செல்பவர்களுக்கு வழிவிடாம ஒரு பெரும் பாறைகளாக குடா என்ற அரக்கன் தடுத்திருந்து தொல்லையும் தந்தான். விநாயகர் தேங்காய்களை எடுத்து பாறையின் மீது வீசி உடைத்தார். பாறை சிதறியதுடன் குடா அசுரனும் ஓட்டம் பிடித்தான். காலப்போக்கில் விநாயகருக்கு இதுல இருந்து சிதறு தேங்காய் உடைக்கும் பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. விநாயகர் அப்படின்னா வினை தீர்ப்பவர். கணபதி என்றால் கணங்களின் தலைவன். பிள்ளையார் என்றால் பார்வதி பரமசிவனின் பிள்ளையாவார் என்றும் பொருள் கொள்ளலாம். விநாயகர் என்றால் சிறந்த தலைவர் என்றும் தனக்கு மேல் தலைவர் இல்லாதவர் என்பதும் மற்றொரு பெயர். விநாயகர் ஓங்கார வடிவானவர். ஓங்கார வடிவம் ஏறத்தாழ யானை முகம் போல காணப்படும் பிள்ளையார் சுழி என்பது எழுதும்போது முதல்ல போடப்படும் ஒரு சங்கேதகுறி அப்படின்னு சொல்லலாம். பிள்ளையார் சுழி என்பது வரிவட்டம் என்று சொல்லக்கூடிய நாதமும் விந்தும் சேர்ந்ததாகும். விநாயகர் பல்வேறு காலங்கள்ல பல்வேறு வடிவங்களை தாங்கி இருக்காரு. தம்பி முருகப்பெருமானுக்கு வள்ளியை திருமணம் செய்விக்க உதவி செய்ததற்காக யானை வேடம் தாங்கி வள்ளியை விரட்டி வள்ளியையும் முருகப்பெருமானையும் சேர்த்து வைத்தார். துதிக்கை வளையாமல் நேராக அமர்ந்திருப்பது ஞானத்தை குறிக்கிறது. அவரே ஞான கணபதியும் ஆவார். இவரை அரிதாகத்தான் காண முடியும். நாட்டின் முக்கிய தொழிலாக வேளாண்மை இருக்கிறதுனால அந்த தொழிலோடு கணபதியையும் சேர்த்து குறிக்கிறதும் உண்டு. கணபதியின் வாகனம் மூஞ்சுரு என்கிற மூஷிக வாகனம். மூஷிகன் அப்படின்னா திருடன் என்பது அர்த்தம். எலிகள், அணில்கள் போன்றவை பயிர்களை நாசம் செய்யாம காத்திட மூஷிகம் தனது இனத்தை கட்டுப்படுத்தும் என்பது ஒரு நம்பிக்கை. விநாயகரின் பெருவயிறு தானிய களஞ்சியத்திற்கு ஒப்பாக கூறப்படுது. விநாயகரின் காதுகள் தானியத்தை தூற்றிட உதவும் முரங்களுக்கு ஒப்பானதாகவும், ஒற்றை தந்தம் கலப்பைய குறிக்கிறதாகவும், துதிக்கை தானியத்தை உரிக்கும் கருவியை நினைவு கூறுவதாகவும், சர்ப்பகர்கணம் எனும் காதுகள் பக்தர்கள் சொல்லும் கோரிக்கைகளை கேட்டு திருவருள் புரிய செய்வதாகவும் சொல்றாங்க. மூன்றொரு ரூபத்துல கணபதி சந்திரலோகத்திற்கு சென்றபோது அவரையும் அவரது வாகனத்தையும் பார்த்த சந்திரன் எள்ளி நகையாடினான். விநாயகர் கீழே விழுந்தபோது மேலும் கேலி செய்தான். இதனால கோபமடைந்த விநாயகர் நான்காம் பிறை சந்திரனை எவரும் பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு சபித்தார். சந்திரனது ஒளிவட்டம் தோற்றம் அழகுக்கும் என்றும் கண்டவர் பாவிகளாவர் என்றும் சபித்தார். இதனால சந்திரன் நாணி தாமரையில் மறைந்து கொண்டான். திருமால் குரு பகவானை அனுப்பி விநாயகரை சமாதானப்படுத்த செய்தார். அதன்படி சமாதானமான விநாயகர் நான்காம் பிறையின் போது மனைவி ரோஹிணியுடன் சேர்ந்திருந்தார். பிறர் காண அவர்களுக்கு பாவமில்லை.
ஆவணி மாதம் வளர்பிறை 4ஆம் பிறையில் விநாயகரை வழிபடுபவர்களுக்கு நன்மையே தீமை இல்லை என்றும் கூறினார். இந்த அடிப்படையில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பொதுவாக மக்கள் 4ஆம் பிறை சந்திரனை பார்ப்பதில்லை என்றும் கூறப்படுகிறது. உலகத்திலேயே அதிக வழிபாட்டிடங்களை கொண்டிருக்கக்கூடிய கடவுள் விநாயகரே அப்படின்னும் சொல்லலாம். ஆகையால நாமும் இந்த பண்டிகைக்கான நோக்கங்களை நன்றாக தெரிந்து கொண்டு தோப்புக்கரணம் போட்டு முறையாக வழிபாடு செய்து வழி அனுப்பி வைத்து எல்லா நலன்களையும் பெற்று வளமோடு வாழ்வோம் அப்படின்ற ஆன்மீக தகவலோடு இந்த பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.